படம் படத்துக்கு அப்புறம் திருப்பி ஒரு டியூவல் ரோல் ஒரு நடிகனா எனக்கு வந்து ஒரு பெரிய சேலஞ்சா இருந்தது ஏன்னா வணங்கான் ஒரு பேட்டர்ன் பண்ணதுக்கு அப்புறம் பாலாசர் ஸ்கூலில் ஒரு டயலாகே இல்லாமல் ஒரு படம் பண்ணிட்டு இந்த பக்கம் வந்தால் ஒரு ரெண்டு வித்தியாசமான கேரக்டர் ஒரு தியேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் தியேட்டரில் உட்காந்திங்கன்னா கம்ப்ளீட்டாக நீங்கள் மறந்து வேற ஒரு உலகத்துக்கு கொண்டு போகிற அளவுக்கு அளவுக்குமரன் சார் பண்ணிருக்காரு ஸோ ஐ திங் ஐ தேங்க் திரு சார் ஃபார் கிவிங் திஸ் ஃபிலிம் ஃபார் மீ அண்ட் ஐ எம் ரியலி எக்ஸைட் வணங்கானுக்கு ஏன்னா இப்போ அந்த டைம் வந்து ரெண்டு பெரிய படங்கள் பொங்கல்னாவே நமக்கு வந்து பெரிய படங்கள் வரும் அண்டு அதில் சம்டைம்ஸ் ஸ்க்ரீன்ஸ் கம்மியாக இருக்கும் இது இருக்கும் வெரி குட் அப்ரிசியேஷன் என்னோட கதாபாத்திரத்துக்கும் அதுக்கான ஒரு இது கிடைச்சது பட் இன்னும் சோலோ ரிலீஸ் ஆயிருந்திருந்தா இன்னும் பெருசாக இருந்திருக்கும் அப்படின்றது என்னோட எண்ணம் இந்த டைம் அட்லீஸ்ட்ல நம்ம ஒரு பெரிய படங்கள் எதுவும் இல்லாததுனாலும் அண்ட் பைப் லைன்ல நம்ம இயக்குனர்களும் இருக்காங்க மயூசரா இருக்காரு அவர்ட்டையும் கதை ஒரு லைன் ஒன்று சொல்லியிருக்காரு பேஷன் அப்படின்றது ரொம்ப அண்ட் அதை ரொம்ப சென்சியராக பண்ணுறாருல்ல அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும் பியாண்ட் எவ்ரி திங் அது ரொம்ப முக்கியமான விஷயம் அண்ட் சும்மா போய் பிரசன்ஸ் மட்டும் இல்லாம அங்கே ஃபைட் தப்பா ஃபைட்டு கொடுக்குறாரு அது ரொம்ப பெருமைப்பட விஷயம் தான் ஒரு தமிழனாவும் ஒரு இந்தியனாகவும் நம்ம பெருமைப்படப்பட வேண்டியது ஒரு சக நடிகனா ஒருத்தர் ஒரு விஷயம் பண்ணுறதுன்னா அதை ரெஸ்பெக்ட் பண்ண வேண்டியது என்னோட ஆனால் அவரோட எண்ணங்களுக்கு அவர் அவர் ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறாரு அதை ஃபாலோ பண்ண வேண்டியது வேற வேரி ட்ராவலிங்றது நம்ம அது இருக்க முடியாது ஃபாலோ

ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அதுவும் கிறிஸ்மஸ் அன்னைக்கு வெளி வருது அப்படின்னும் போது ஒரு லாங் ஹாலிடே ஒரு நல்ல டேட் எங்களுக்கு கிடச்சிது பிடிஜி யூனிவர்ஸ் அவங்களோட ரெண்டு மூணாவது படம் பாபி பாலச்சந்தரோட ப்ரொடக்ஷனில் நான் பண்ணுறது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பிகாஸ் நீங்கள் ட்ரெய்லர் பார்த்துருப்பீங்க ட்ரெய்லர் பா ட்ரெய்லர்லேயே வந்து அந்த குவாலிட்டி ஆஃப் திலம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் ஏன்னா எங்கேயுமே காம்ப்ரமைஸ் பண்ணாமல் ஒரு தியேட்ரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸாக இந்த படம் இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணோம் ஸோ திருக்குமரன் சார் என்கிட்ட வந்து கதை சொல்லும் போதே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதையாக எனக்கு தோணுச்சு ஏன்னா ஆடியன்ஸ் அப்படியே கனெக்ட் பண்ணக்கூடிய அளவில் அது இருக்கும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எனக்கு வந்துச்சு பயங்கர ரேசி ஸ்க்ரீன் பிளே அண்ட் என்னோடய ஸ்ட்ரென்த் எல்லாமே வெளிப்படுத்தக்கூடிய அளவில் அந்த கதையில் அது யதார்த்தமா அமைஞ்ச ஒரு விஷயமா இருந்தது அண்ட் தடம் படத்துக்கு அப்புறம் திருப்பி ஒரு டியூவல் ரோல் ஒரு நடிகனாக எனக்கு வந்து ஒரு பெரிய சேலஞ்சாக இருந்தது ஏன்னா வனங்கான் ஒரு பேட்டர்ன் பண்ணதுக்கப்புறம் பாலாசர் ஸ்கூலில் ஒரு டைலாகே இல்லாமல் ஒரு படம் பண்ணிவிட்டு இந்த பக்கம் வந்தால் ஒரு ரெண்டு வித்தியாசமான கேரக்டர் பண்ணணும் ப பண்ணும்போது எனக்கு ஒரு பெரிய கான்ட்ராஸ்ட் தெரிஞ்சுது அதான் ஐ வாண்டட் தட் ஸோ வெயிட் பண்ணி இந்த படம் பண்ணோம் ஒரு நல்ல டீம் எடிட்டர் ஆண்டனி சாராக இருக்கட்டும் ஃபேன்சி மியூசிக் நீங்க டெய்லர்லேயே பார்த்துருப்பீங்க எல்லாரும் அவரோட மியூசிக்கை அப்ரிஷியேட் பண்ணாங்க அது வண்டர்ஃபுல் மியூசிஷியன் இதில் வந்து கண்ணம்மா பாடல் தனுஷ் பிரதர் பாடி அது வந்து ஒரு பெரிய வைரல் ஆச்சு அடுத்த பாடல் டாக் டீமும் பெருசாக இருந்துச்சு கண்டாரக்கொல்லி ஸோ ஓவராலாக வந்து ஐ திங்க் ஆல் த டெக்னீஷியன்ஸ் ஹேப் கிவன் தியர் பெஸ்ட் அண்ட் ஆக்டர்ஸ் ஸோ இதில் வந்து ஒரு அன்சாம்பிள் காஸ்டாக பெரிய ஸ்டார் காஸ்ட் வந்து இருக்குது கனடாலேருந்து ஒருத்தர் அவர் ஹீரோ அவர் அவரும் ஒரு ஆன்டெக்னிக ப்ளே பண்ணுறாங்க அப்புறம் ஜான் விஜயன் அவரும் ஒரு ஒரு சைடு என்டர்டெயின் பண்ணுவார் அவர் கேரக்டர் எப்போதும் அவர் கொடுக்குற கேரக்டரை ஒரு எக்ஸல் பண்ணுவார் இந்த படத்துலேயும் அவரோட கேரக்டர் பெருசாக பேசப்படும் அண்ட் ஸ்தினானி அண்ட் ஷீ இஸ் அ அண்டர்ஃபுல் ஜாப் இந்த ஃபிலிம் நீங்கள் படம் பார்க்கும் போது இது ஒரு லவ் முக்கிய புள்ளியாக இருக்கும் காதல்ன்றது ஸோ அதை சுற்றி என்ன நடக்குது எப்படி கதை நகர்றதுன்றது தான் அந்த கதையோட அம்சம் அண்ட் மற்றபடி வெரி வெரி எக்ஸைட்டட் அண்ட் நிச்சயமாக இந்த படம் உங்கள் எல்லாருக்கும் பிடித்த மாதிரியான ஒரு படமாக இருக்கும் அண்ட் எல்லா டிபார்ட்மெண்ட்ஸும் கிவின் அ பெஸ்ட் ஃபார் தேட்டரிக்கல் எக்ஸ்பீரியன்ஸ் ஸோ ஒரு ரெண்டு மணி நேரம் நீங்கள் தேட்டரில் உட்காந்திங்கன்னா கம்ப்ளீட்டாக நீங்கள் மறந்து வேறு ஒரு உலகத்துக்கு கொண்டு போகிற அளவுக்கு குமரன் திருக்குமரன் சார் பண்ணியிருக்காரு ஸோ ஐ ஐ தேங்க் திரு சார் ஃபார் கிவிங் திஸ் ஃபிலிம் ஃபார் மீ அண்ட் ஐம் ரியலி எக்ஸைட்டட் ஸோ கிரவுண்ட் ப்ரமோஷன்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோன்னு நினச்சோம் ஸோ அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ஒரு படத்துக்கு தான் நேரடியாக ஆடியன்ஸை பார்த்து பட படத்தோட ட்ரெய்லரியும் சாங்கும் போட்டு படத்தை பற்றி பேசி அவங்களோட ரெஸ்பான்ஸை கேட்குறது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா இப்போ அது வந்து ரொம்ப முக்கியமாயிடுச்சு ஒரு படத்துக்கு ஏன்னா நம்ம என்னதான் சோஷியல் மீடியாவில் இதில் போனாலும் ஸ்ட்ரைட் ஒன் டு ஒன் நம்ம மீட் பண்ணி பண்ணுறது வந்து வெரி நைஸ் திங் ஸோ கோயம்புத்தூரில் ஆர்கனைஸ் பண்ணி ஐ திங்க் தேங்க்ஸ் டு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் ஸோ அவங்களே ஆர்கனைஸ் பண்ணி ஒரு ப்ரீஃபோ காலேஜஸ் கவர் பண்ணோம் அண்ட் நிறைய இவெண்ட்ஸ் இருக்கோம் ஸோ டைட்டான ஸ்கெடியூலில் தான் இருக்கோம் அண்ட் பிகாஸ் இது அளவுக்கு ரீச் பண்ண முடியுமோ அதை ரீச் பண்ணணும்னு நினைக்கிறோம் அண்ட் ரொம்ப நல்ல ரெஸ்பான்ஸ் நமக்கு ட்ரெய்லரும்னு பார்த்தீங்கன்னா கிராஸ் டூ பாயிண்ட் ஃபைவ் மில்லியன் அண்ட் நல்லா போயிட்டுருக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்ஸ் ஸோ தேங்க்யூ ஸோ மச் ஃபார் த ரெஸ்பான்ஸ் இல்லை நிச்சயமாக இது ஆக்ஷன் இருக்கும் ஆக்ஷன் லெவல்ஸுக்கு இது ரொம்ப என்ன பிக்காஸ் நிறைய ட்ரை பண்ணியிருக்கோம் வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருக்கோம் பட் அது தேவையான இடத்துல தான் இருக்கும் ஸோ தேவையில்லாமல் எங்கேயுமே ஆக்ஷன் இருக்காது அந்த மூடுக்கு தகுந்தாப்பில் தான் நாங்கள் பண்ணியிருக்கோம் ஸோ அந்த அந்த கதை நான் சொன்னேன்னே அந்த ஸ்பீடு தான் அந்த ஆக்ஷனைக்கு கொண்டு போகும் நிறைய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் படத்தில் இருக்குது அதுதான் இதில் வந்து நம்ம எதிர்பார்க்காத இடத்துல ஒரு ட்விஸ்ட்டு வச்சுட்டே இருக்கார் டேரெக்டர் ஸோ அதுவும் வந்து ஆடியன்ஸை வந்து ரொம்ப ட்ரெண்டாக வச்சுருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன் ரெண்டு ரெண்டு துருவங்கள் ரெண்டு கேரக்டர்ஸ் ஸோ ஐ திங்க் இதை விட ஒரு பெட்டர் டைட்டில் எங்களால் திங்க் பண்ணியிருக்க முடியாது தேங்க்ஸ் டு திருக்குமரன் சார் ஏன்னா அவர் வந்து ஆக்சுவலாக அந்த டைட்டில் முருகர் சர்ட்டே இருந்தது ஸோ அவர்கிட்ட போய் கேட்டு அந்த டைட்டிலில் எடுத்தோம் நீங்கள் படம் போது தெரியும் ரெண்டு கேரக்டர்ஸ்க்கான ஒரு விஷயமா இருக்கும் ஏன்னா ரெண்டு பேரும் வேறு வேறு விதத்தில் ரெண்டு டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் பட் அவங்க ரெண்டு பேரும் சேரும் போது நடக்கிற ஒரு விஷயம் அதுக்கப்புறம் நக நடக்கிற நிகழ்வு அதில் கதை வந்து எப்படி நகர்றதுன்றது தான் அந்த ஸ்பீடு ஸோ அதுதான் அந்த டைட்டில் அந்த ஐ திங்க் இட்ஸ் அ வெரி பாப்புலர் டைட்டில் படம் படம் பார்க்கும் போது இல்லை இப்போது ஆசைக்கும் பேராசைக்கும் ஒரு ஒரு லைன் இருக்குது ஸோ ஆசைகள் ரொம்ப அந்த அந்த லைனை நம்ம தாண்டும் போது நடக்கிற விபரீதங்கள் அது பண்ணுற நம்ம ஃபேஸ் பண்ணுற விஷயங்கள் ஸோ அதுதான் கதையோட ஒரு மையப்புள்ளி காதல் அதுக்கப்புறமா அது ஒரு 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 ட்ராக்கில் இருக்கும் ஐ திங்க் தட் வில் ட்ரைவ் த ஹோல் ஃபிலிங் மற்றபடி இது பேக் ஸ்டோரிஸ் இருக்கும் காலின்ற ஒரு கதாபாத்திரத்துக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும் மல்பே உபேந்திரா உபேந்திரான்ற ஒரு கதாபாத்திரத்துக்கு ஒரு பேக் ஸ்டோரி இருக்கும் பட் அது எப்படி எப்போ சந்திக்கிறாங்க எந்த சூழ்நிலையை சந்திக்கிறாங்க அதுக்கப்புறம் என்ன ஆச்சு அதுக்கப்புறம் எப்படி ஸோ அந் அந்த லைனை க்ராஸ் பண்ணும்போது போது நடந்த எப்படி அவன் இஸ் கிராஸிங் அண்ட் டேக்கிங் இஸ் ஃபார்வர்ட் ஃபைனலாக என்ன நடந்துச்சு அப்படின்றது அந்த கதை நிச்சயமாக ஏன்னா இது வந்து ரெண்டு பேருக்கும் சமணம் கிடையாது அதுதான் இதில் ஒரு எனக்கு கிடைச்ச ஒரு இது என்னென்னா ஃபேஷியல் ஃபேஷியல்ஸ் எல்லாரும் இருக்கும் பட் ஆனால் லுக் வைஸ் அவன் மூடி வேறு மாதிரி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும் அதில் கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ண முடிஞ்சது அவங்களோட பெர்ஃபார்மன்ஸுக்கு என்னால் டிஃப்ரன்ஷியேட் பண்ண முடியுது ஏன்னா இப்போ தடம் எடுத்துட்டிங்கன்னா ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸ் ஸோ என்ன தான் இருந்தாலும் அவங்க கேரக்டரைசேஷன் ஒன்றா தான் இருக்கும் பட் ஆனால் அது அவனோட சின்ன சின்ன நகர்வுகளில் தான் அவன் இவன் இவன் கவினே இவன் எழில்னு நமக்கு தெரிய வரும் பட் இதில் வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக தான் அப்ரோச் பண்ணியிருக்கேன் ரெண்டு கேரக்டர் சொன்ன மாதிரி கொஞ்சம் மெனக்கடல் இருந்த பாடி லாங்குவேஜ்லேயும் சரி நான் கொஞ்சம் நிறைய இன்புட்ஸ் கொடுத்தாரு டேரக்டர் அண்ட் அதை வச்சு தான் நான் கொஞ்சம் இம்ப்ரூவைஸ் பண்ணேன் லுக்வைஸ் இம்ப்ரூவைஸ் பண்ணேன் அண்ட் ரெண்டு பேரும் சேர்ந்து வரும்போது ஐ ஹேட் டு நீங்கள் படம் பார்க்கும் போது தெரியும் வாய்ஸில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணேன் ஒருத்தன் ரஃப்ராக இருப்பான் ஒருத்தன் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தின்னாக இருக்கும் ஸோ அந்த மாதிரியான யூஸ் பண்ண டிஃப்ரென்ஷியேட் பண்ணேன் நீங்கள் ஃபஸ்ட் டுவெண்ட்டி மினிட்ஸில் என்னடா இப்படி ஆகிடுச்சி என்ன எப்படி போக போது இனிமேல் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் நடக்கும் படத்தில் அது நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அது தட்ஸ் வாட் த்ரீ ஆல் அவ்வளோ நீங்களே பார்த்துருப்பீங்க ட்ரெய்லரில் இருக்கட்டும் சாங்ஸில் இருக்கட்டும் இது வரைக்கும் அவர் பண்ண படங்கள் நானும் ஒர்க் பண்ணியிருக்கேன் மிஷன் சாப்டர் ஒனில் ஒர்க் பண்ண அந்த அது பயங்கரமாக எலிவேட் பண்ணார் படத்தை அவரோட மியூசிக் எப்போதுமே அவரோட மியூசிக் வந்து படத்தை வந்து எலிவேட் பண்ணும் ஒரு சீன் கன்சீவ் பண்ணும் போது சாம் இருக்காப்புல அப்படின்னா அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்கும் டைரக்டர்ஸே அது தெரியும் ஹீல் ஒர்க் ஆன் இட் அப்படின்ட்டு ஸோ ஒரு டிஃப்ரெண்ட் சவுண்டிங் இந்த படத்தில் ட்ரை பண்ணியிருக்காரு அது நிச்சயமாக உங்களுக்கு வந்து ரெகுலராக நம்ம யூஸ்வல் கமர்ஷியல் ஃபிலிம்ஸில் வராத ஒரு விஷயம் இந்த படத்தில் வேறு மாதிரி ட்ரை பண்ணி உங்களை மேபி சில ஃபைட் சீக்வன்சஸில் கூட நிறைய விஷயங்கள் அவர் ட்ரை பண்ணியிருக்காரு தட் வில் கிவ் அ டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் தி ஆடியன்ஸ் தான் நினைக்கிறேன் ஸோ சாம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு இல்லைன்னா நம்ம அது என்னோடய தாட்டு சில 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 டைம் நம்ம டிசைட் பண்ணுவோம் இது இது நல்லாயிருக்கும் இது ஏன்னா சில பேரோட ஒர்க் பண்ணணும்னு நமக்கு விருப்பம் இருக்கும் ஸோ அப்படி தனுஷ் பிரதர் ஒரு இயக்குனராக எனக்கு வந்து ரொம்ப ஈர்க்கார் இப்ப உள்ள இந்த ஏஜுக்கான ஒரு இயக்குனர் கண்டிப்பா அது வந்து வேற மாதிரி இருக்கும் அப்படின்றதுக்காக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு நம்ம பண்றோம் நிச்சயமா அது ஒரு வேற ஒரு கலர் எனக்கு கொடுத்துச்சு பட் ஐ டிசைட் என்ன நான் தான் டிசைட் பண்றது அண்ட் நிறைய பேர் என்னோட வெல் எல்லாம் வந்து ஏன் சார் அதெல்லாம் தாண்டி வந்துட்டீங்க ஏன் இது பண்ணணுமா அப்படின்னு கேட்டாங்க ஒன்ஸ் டன் இஸ் டன் அது இது கிடையாது பட் ஐ வாட் டு எக்ஸ்ப்ளோர் டிஃப்ரெண்ட் திங்ஸ் தான் நான் நினைக்கிறேன் ஸோ இனி வரும் காலங்களில் அது அல்டி வெரி வெரி சூசி ஒன்று இல்லை என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே எனக்கு ஒரு நடிகனுக்கு வந்து ஒரு சவாலாக எந்த ஒரு கேரக்டர் இருந்தாலும் அது பண்ணுறது வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் கொடுக்கும் எனக்கு வந்து ஐ டோன்ட் டிஃப்ரென்ஷியேட் பிட்வீன் தீஸ் எதுவுமே வந்து நம்ம வந்து வெளிப்படுத்துகிற விதம் அது எந்தளவுக்கு நம்ம ஆடியன்ஸை கனெக்ட் பண்ணுறோம் அப்படின்றதான் நான் எடுத்து பார்க்குறது பட் எனக்கு என்னன்னா இதில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு இன்னும் ஏன்னா இப்போ ஹீரோவான்னு நான் நிறைய எக்ஸ்ப்ளோர் பண்ண வேண்டியது இருக்குது பட் ஆனால் இது இன்னும் கொஞ்சம் எந்த வரைமுறையும் இல்லாமல் கொஞ்சம் நம்ம பண்ணலாம் ஒரு வேணென்னா பண்ணும் போது ஒரு ஆண்டக்னிஸ்டாக பண்ணும் போது பட் அதுக்கான ஒரு முக்கியத்துவம் இருக்கணும் கதையில் அதுக்கான அந்த புஷ் இருந்தால் ஐ திங்க் இட் லீவ் வண்டர்ஃபுல் ஸோ அப்படி பண்ணும் போது இன்னும் எனக்கு கொஞ்சம் ஃப்ரீடம் கிடைக்குதுன்னு நான் நினைக்கிறேன் பட் ஐ ப்ளே ஐ லவ் பிளேங் போத் குட் ஈவினிங் இந்த படம் வந்து நிறைய போலீஸ் நடிச்சிருக்கேன் இந்த போலீஸ் வந்து உண்மையாகவே டைரக்டர் வந்து ஃப்ரை பண்ணி இந்த போலீஸ்க்குன்னு ஒரு கேரக்டரை கொடுத்து இந்த போலீஸ் வந்து இப்படி பிஹேவ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு டிசைன் கொடுத்து அந்த டிசைன்குள்ள நான் நடிச்சிருக்கேன் அண்ட் ஆல்சோ டு ஒர்க் வித் அருண் விஜய் சார் இட் வாஸ் கிரேட் லெட்டர் பிகாஸ் நீங்கள் வந்து ஹார்ட் ஒர்க் அப்படின்றதுக்கு ஒரு பிராண்ட் அம்பாசிடர் வேணும் அப்படின்னு நீங்கள் யோசிச்சீங்கன்னா அது இவர் தான் இவரை தவிர வேறு யாருமே கிடையாது இவரை மாதிரி ஹார்ட் ஒர்க்கிங் இந்த த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி ஃபார் டோ மெனி இயர்ஸ் அண்ட் மெயின்டைனிங் த வே ஹீ லுக்ஸ் அண்ட் ஆல்சோ கிவிங் இஸ் பெஸ்ட் டு த ஃபிலிம் இண்டஸ்ட்ரி அருண் விஜய் இஸ் அ மேன் ஹூ ஆல்வேஸ் கேன்சர் அண்ட் அந்த மாதிரி ஒருத்தர் கூட நான் ஒர்க் பண்ணும்போது இட்ஸ் எ கிரேட் ஹாப்பினஸ் அண்ட் ஆல்சோ எனக்கும் வந்து நான் பண்ணுற ரோலில் பெட்டராக பண்ணோம் அப்படின்னா இந்த படம் நல்லா வரணும் நல்லா வந்துச்சுன்னா எல்லாருக்குமே நல்லாயிருக்கும் அண்ட் ஆல்சோ ஃபார் த பிரதர் இட்ஸ் பி அ கிரேட் ஃபிலிம் அப்படின்றது தான் என்னுடைய தாட்ஸ் ஆகிருக்கும் மேக்சிமம் எஃபர்ட் அண்ட் ஆஸ் யூஸ்வல் எல்லோரும் சொல்கிற மாதிரி ஜான் விஜயோட விஷயங்களெல்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டு குலாப் ஜாமுன் டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி செஞ்சுருக்கேன் நிறைய தத்துவங்கள்லாம் சொல்லுவேன் அதில் வந்து ஒரு இன்டஸ்டிங்கா ஒன்னு சொல்லுமா சொல்ற மாதிரி ஒன்னு என்ன அப்படின்னா அவர் அடிச்சு உட்கார வச்சிருபாங்க நான் வந்து அவரை பாத்துட்டு கேப்பேன் என்ன என்ன பண்ண அவனை அப்படினான ரொம்பவே ரப்பா கொள்ளுதா அது என்ன சொன்னான அட போயா சும்மா நீ அதெல்லாம் நான் அவரை கேக்கணுமா நீ சொல்றத பார்த்தா கத்திரனா கைச்சோட கைனா மறந்து போயிடுச்சு காத்திர்கு கொட்டாசி நிவஷம் வயசுன்னு சொல்லுவது போல இருக்குதே அந்த மாதிரி தத்துவங்கள்லாம் நிறைய போட்டுருக்கேன் பக்கத்தில் சோ ஐ அம் ஷியூர் லைக் எங்கள் ஜென்ரேஷனாக இருந்தாலும் சரி என் வயசாக இருக்கவங்கள மாதிரி ஆளு இருந்தாலும் சரி எல்லாருக்கும் அந்த படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன் அண்ட் நார்மலாக வந்து ஹீரோ தான் ஹீரோயினை கேட்டிடிப்பாங்க இந்த படத்துல நானும் சைட் எடுத்துருங்க அதுவும் ரொம்ப அழகான ஹீரோயின் அவங்க சிரிச்சால கன்னத்துல குளிகிழும் அதுக்காகவே நான் ஏதாவது ட்ரை பண்ணி ஜோக்லாம் அடிக்கிறது அழகுக்கே அழகு சேர்த்து சிந்தியா நீ நடிச்சிருக்காங்க சோ உங்களுக்கு வந்து எல்லாமே சேர்ந்து ஒரு அருமையான படம் மசாலாவான படமும் இருக்கு அதுல ஒரு இமோஷன் இருக்கு காதல் இருக்கு பாடல் நல்லா இருக்கு மியூசிக் நல்லா இருக்கு ஆக்ஷன் சீக்வன் சொல்லவே வேண்டாம் தலை பின்னி எடுக்கும் கிறிஸ்மஸுக்கு உங்களுக்கு ரெட்ட தலை என்ஜாய் பண்ணுங்க அவ்வளவுதான் ஒரு லேர்னிங் கர்வ் தானே எல்லோருமே வந்து ஒரு மெச்சூரிட்டி மெச்சூர் ஆகிறது தான் ஏன்னா ரொம்ப ஏர்லி ஸ்டேஜஸில் அந்த டைம் இருந்தது செலெக்ஷன் ஆஃப் ஸ்கிரிப்ட்ஸ் எப்படி என்னன்றது நம்ம அப்போ அப்போ எட்டினத்துக்கு நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம் நான் ஒர்க் பண்ண டேரக்டர்ஸ் எனக்கு நிறைய கற்றுக் கொடுத்துருக்காங்க அதுதான் என்னை வந்து இன்னும் கொஞ்சம் மெச்சூராக எனக்கு வச்சுச்சு அண்ட் காலகட்டங்கள் என்னை வந்து நிறைய நிறைய விஷயங்கள் நானே மாற்றிக்கிட்டேன் நம்ம நம்மளோட பெட்டர்மெண்ட்டுக்கான நிறைய விஷயங்களை என்ன எனக்கு தயார்படுத்திக்கிட்டேன் மாற்றிக்கிட்டேன் ஸோ ஐ திங்க் அதுதான் ரொம்ப முக்கியமாக இருக்குது இந்த ஒரு ட்ரான்ஸ் ட்ரான்ஸ்ஃபர்மேஷனே அப்போ தான் நடந்தது அண்ட் நவ் இப்போ வந்து எனக்கு ஸ்கிரிப்ட்டு ஆடியன்ஸ் என்ன விரும்புவாங்க எப்படி கனெக்ட் ஆகும் அப்படின்ற விஷயங்கள்லாம் இந்த டைம் எனக்கு கற்றுக் கொடுத்தது அண்ட் நான் முன்னாடியிலேருந்தே வந்து ரொம்ப பொறுமையாக தான் ஸ்கிரிப்ட் செலக்ஷன் பண்ணுறது உண்டு ஏன் சார் இவ்வளோ படம் தான் இப்போ இவ்வளோ வருஷத்தில் பார்த்திங்கன்னா என்னோடய எண்ணிக்கை ரொம்ப கம்மி ஸோ அப்படி தான் ஐ வாண்டட் டு பி இன்னும் ஃபர்தராகவும் நான் அப்படி தான் பண்ணணும்னு நினைக்கிறேன் இந்த படத்துக்கு அப்புறம் நெக்ஸ்ட்டு ஃபிலம் வந்து எப்படியும் ஒரு ஒரு லைட் ஹார்ட்டட் ஃபிலமாக ஒன்று பண்ணலாம் அப்படின்ட்டுருக்கேன் கம்ப்ளீட்டாக ஒரு லைட் ஹார்ட்டட் ஃபிலம் அண்ட் ஒரு பிஎன்சி படமும் யானை மாதிரி ஒன்று அடிக்கணும்னு ஒன்று நினைக்கிறேன் நிச்சயமாக இந்த படமும் பிஎன்சி எல்லா சைட்லேயும் போய் ரீச் ஆகும் பிகாஸ் இது கம்ப்ளீட் ஆக்ஷன் லவர்ஸாக இருக்கட்டும் இப்போ இருக்கிற ஜென்ஜி கிட்ட ஒரு டிஃப்ரெண்ட்டான எக்ஸ்பீரியன்ஸ் படமாகவும் லவ் இருக்கிறதுனால அதுவும் எனக்கு ரொம்ப அண்ட் எல்லாருக்கும் வந்து இப்போ இப்போ தடமில் ஒரு அடுத்த என்ன அடுத்த என்னென்ன ஒரு விஷயம் இருந்துச்சு பட் அது ஒரு ஒரு ஸ்லோ பேஸ்டாக ஒரு விஷயம் ஒன்று இருக்கும் பட் இதில் வந்து ஒரு ஃபாஸ்ட் பேஸ்டிலேயே அந்த விஷயம் நடந்துருக்குன்னு நம்ம அந்த வழி ஹாப்பியாக பேசுகிறேன் ரொம்ப ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க கதையோட இருக்கிறது என்னென்னா அது ஒரு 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 சைல்ட்ஹுட் லவ்லேருந்து வர ஒரு விஷயம் அவங்க ஒரு ஒரு அம்பிஷன் அவங்களுக்குன்னு ஒரு எண்ணங்கள் இருக்கும் இவனுக்குன்னு ஒரு விஷயம் இருக்கும் ஸோ அதெல்லாம் நீங்க படம் பார்க்கும் போது எங்கே அது வந்து ரெண்டு பேருக்கும் அந்த ஒரு இது நடக்குது அப்படின்றது உங்களுக்கு தெரியும் வணக்கம் இது என்னோட ஐ திங்க் தேர்ட் டைம் கோயம்புத்தூருக்கு அண்ட் ரொம்ப பிடிக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் In the language number sweet, number respectful, I guess. So uh, that is something that I've noticed about them. And that is uh I think they have both said a uh, very larger-than-life character uh, and a Hollywood-Marie feel to it, because uh, you know, the friends and family, yella me uh layer, and I showed them the trailer. me, one. Similar, similarity that everybody wow. has told me is that full Hollywood feel is the right? of So, visuals, ruman ala, uh, BGM, RR, uh, the, every scene, there is one, you know, there is a score that elevates the entire scene. So, that is in a very, very important aspect. And above, uh, there is, um uh, number generation, a very attention span coming so um, now our film is what two two hours two hours, two yeah. hours uh runtime. Uh, so that is again a USP because there is something or the other fast happening. Ore or suspense is coming and how it is to engage is what we have tried to do. And uh working with such uh, esteemed uh, actors is a plus point. sir has done a wonderful job. ഡി ടി ജി യൂണിവേഴ്സൽ നമ്മൾ പൊഡക്ഷൻ കമ്പനി കോയമ്പത്തൂരോടെ പ്ൊടക്ഷൻ കമ്പനിരുത് അൻഡ് രൂപ ഡിസിപ്ലിൻഡ് രൂപ ഒരു സ്ട്രക്ച് പുറഡക്ഷൻ ഹൗസ് സോ ഐ തിങ്ക കണ്ടിപ്പാ ദി ആർ ആൽസോ ഗുൾ ടു ഗോ അ വെരി ലാങ് സോ ഐ ആ ജസ്റ്റ് ഫ്രേംസ് അൻഡ് ഐ ആം റിക്കോസ്റ്റിംഗ് എഷലി കോയമ്പത്തൂരോടെ മക്കളൊക്കെ പ്ലീസ് നമ്മൾ ഫിമുക്ക് സപ്പോർട്ട് പണു And 26th was the a candida party. It was actually you know the first uh, out of India or a shooting, so I was rumbo excited. Ina uh, and, uh, and the, uh, we went there and Apo, it was exactly like Pondicherry. <laughs> uh, you know, I thought that it would be like you know Malaysia, Malaysia shooting. Malaysia has a Urumadri, Malaka. And uppo we have such a talk, and it is completely like Pondicherry, but the visuals.

கத்துக்கிட்ட விஷயங்கள் நிறைய இருக்கு இல்லமா இப்போ என்ன தியேட்டர் ஆடியன்ஸ் என்ன விரும்புகிறாங்க அப்படின்றது என்ன இருக்கணும் இப்போ அப்படித்தானே இருக்கு ஸோ அதனாலதான் ரன் டைம் எல்லாமே ரொம்ப பார்க்க வேண்டியது நம்ம ஆண்டனி சார் உக்கார போது சில விஷயங்கள்லாம் வந்து என்னென்ன தேவையிலோ இங்கேயே நம்ம பண்ணிடலாம் ஸோ இப்போ அதை அவங்க சொன்ன மாதிரி இப்போ அவங்களோட கான்சன்ட்ரேஷன் டைமே வந்து ரொம்ப ஷார்ட்டாக இருக்கு ஸோ அந்த குவிக் ஸ்பேனில் நம்ம வந்து எப்படி என்கேஜிங்காக ஒரு எல்லோரையும் வச்சுக்கிட்டோம் ஒரு எங்கேஜிங்காக ஒரு படம் இருந்துட்டாலே அது வந்து எந்த ஆடியன்ஸாக இருந்தாலும் ஜெம்ஜியாக இருந்தாலும் சரி நமக்காக இருந்தாலும் சரி வீல் ஆல் லைக் இட் இல்லை கம்பேர் வி கனெக்ட் ஐந் ஒரு எங்கேஜிங்கான ஒரு ஸ்கிரிப்ட் அதுதான் இதில் இது ஸோ ஐ திங்க் ஓவரால் ஆனால் சொன்ன மாதிரி யூனிவர்சலாக எல்லாேருக்கும் பிடிக்கிற மாதிரி ஒன்று படம்

நம்ம ஊர் பேசு ஏன்னா இது வந்து யூனியன் பிரதேசத்தை கொண்டே இந்த படம் ட்ராவல் ஆகும் ஸோ எங்கேயுமே நமக்கு வந்து இந்த ஊர் அந்த ஊருன்னு இருக்க தெரியாது பாண்டிச்சேரி மேக்ஸிமம் பாண்டி கோவா அண்ட் நாங்கள் மலாக்கான்னு சொன்னாங்க சாங் எடுத்துட்டு கூட நாங்கள் பாண்டிச்சேரிலேயே எடுத்துருக்கலாம் அந்த சாங் பட் எங்களுக்கு வந்து க்ரௌடு இது வந்து நான் வி வாண்டட் அ ப்ளேஸ் ரொம்ப ஒரு ரூவெண்டாக க்ரௌடு இல்லாத ஏரியாவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன் அதனால தான் அங்கே போய் இந்த மாதிரியானவானால் நீங்கள் லொக்கேஷன்ஸ் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரியும் ஸோ அந்த மாதிரி தான் நாங்கள் ஸோ எங்கேயுமே அதே பண்ணி போகாமண்ட் இட் இட் இ வெரி என்கேஜிங் சந்தோஷமாக இருக்கு அண்ட் ப்ளஸ் வனங்கானுக்கு ஏன்னா இப்போ அந்த டைம் வந்து ரெண்டு பெரிய படங்கள் பொங்கல்னாவே நமக்கு வந்து பெரிய படங்கள் வரும் அண்ட் அதில் சம்டைம்ஸ் ஸ்க்ரீன்ஸ் கம்மியாக இருக்கும் இது இருக்கும் பட் ஐ காட் அ வெரி குட் அப்ரிசியேஷன் ஃபார் தட் சொல்லுங்க என்னோடய கதாபாத்திரத்துக்கும் அதுக்கான ஒரு இது கிடச்சிது பட் இன்னும் சோலோ ரிலீஸாக இருந்ததுனா இன்னும் பெருசாக இருந்திருக்கும் அப்படின்றது தான் என்னோட எண்ணம் பட் இந்த டைம் அட்லீஸ்ட் இயர் எண்டில் இ கமிங் நம்ம பெரிய படங்கள் எதுவும் இல்லாததுனால ஐ திங்க் வில் பி வேர் ப்ரெசன்ஸ் ஃபீல் ஆகும் ஸோ ஐ திங்க் ஐம் ஹாப்பி ஆன் தட் நோட் அண்ட் ரெண்டுமே அருமையாக எனக்கு வேறு வேறு அதான் சொல்கிறது ஒரே வருஷத்தில் எனக்கு கம்ப்ளீட் எக்ஸ்ட்ரீம் கேரக்டர்ஸ் ப்ளே பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் தேங்க்யூ ஸோ மச் கதைகள் இருக்கேன் இந்த படம் இந்த படம் முடிஞ்சு முடிஞ்ச உடனே நான் வந்து ஒரு கேப் எடுத்துக்கிட்டேன் ஒரு ஃபோர் மந்த்ஸாக நான் வந்து கதைகள் கேட்டுக்கிட்டு இருக்கேன் அதே மாதிரி நான் ரெடி ஆகிட்டுருக்கேன் அடுத்த கதாப்பாத்திரத்துக்கு எப்படி நம்ம தயார்படுத்திக்கலாம் அந்த பிக்காஸ் நான் ரெண்டு மூணு கதை கேட்டு கொஞ்சம் ஸ்ட்ரீம்லைன் பண்ணி வச்சுருக்கேன் நான் சொன்ன மாதிரி ஒரு லைட்டர் ஃபிலம் பண்ணணும் அப்படின்னு ஒரு ஒரு ஆசை அண்ட் பைப் லைனில் நம்ம இயக்குனர்களும் இருக்காங்க மகிழ்ச்சாராக இருக்காரு அவற்றையும் கதை ஒன்று ஒரு லைன் ஒன்று சொல்லியிருக்காரு மேபி தட் வில் ஒர்க் ஹோப்ஃபுல்லி பை ஜேன் அனௌன்ஸ்மெண்ட் அந்த மாதிரி அப்படின்னு ஆல்ரெடி படம் பேரே வச்சுக்காரு அது ஒரு நல்ல கோயின்சிடென்ட் அண்ட் அவருக்கு அவருக்கு வச்சிருந்த டைட்டில் அது எல்லாமே இருக்கு பட் அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்தால் கண்டிப்பாக பண்ணுவேன் அது அந்த மாதிரி கதையை அமையணும் இல்லை அவங்க அவங்களோட அந்த ஒரு மைண்ட் செட்டுன்னு ஒன்று இருக்குல்ல ஒரு ஒரு காலகட்டத்தில் அவங்களோட ஃபேஷனை நோக்கி பட் இட்ஸ் வெரி நைஸ் டு சீ தட் தட் இஸ் கோயிங் ஃபாரஸ்ட் ஃபேஷன் அப்படின்றது ரொம்ப அண்ட் அதை ரொம்ப சென்சியராக பண்ணுறாருல அதை நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும் பியாண்ட் எவ்ரித்திங் அது ரொம்ப முக்கியமான விஷயம் அண்ட் சும்மா போய் ப்ரெசன்ஸ் மட்டும் இல்லாமல் அங்கே ஃபைட் தப்பாக ஃபைட்டு கொடுக்குறாரு அது ரொம்ப பெருமைப்பட விஷயம் தான் ஒரு தமிழனாகவும் ஒரு இந்தியனாகவும் நம்ம பெருமைப்படப்பட வேண்டியது அதான் என்ன அதை இருக்காங்களே எல்லாம் நம்ம இன்னொரு ஹீரோயின் இருக்காங்க அவங்களுக்கும் மெயின் அவங்களுக்கும் ஒரு அதுதான் ஒரு சின்ன சின்ன கேரக்டர்ஸ் இந்த படத்தில் இருந்தாலும் அந்த கதைக்கு நகர் நகர்வுக்கு அவங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருப்பாங்க யாருமே சும்மா வந்துட்டு போகிற மாதிரி இருக்காது ஸோ ஈச் ஆஃப் தம் ஹேவ் பிரசன்ஸ் இன் திலிங் அதுதான் எல்லாருமே அவங்கவுங்க ரோலை பிரமாதமாக பண்ணியிருக்காங்க பஜானஜய் என்ன சொன்ன மாதிரி அவருக்கான ஒரு ஸ்பேஸ் ஒன்று இருக்கும் அவர் ஒன்று கலக்கிட்டு போயிருப்பாரு அங்கங்கே ஸோ அது எல்லாருமே வந்து தேட்டரிக்கெல்லாம் தேட்டரிக்கி மொமெண்ட்ஸ்லாம் நீங்கள் பார்க்கும் போது எல்லாம் உங்களுக்கு ஒர்க் ஆகிற மாதிரி சரி என்னுடைய வாழ்த்துக்கள் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அதான் சொல்லுங்க வராங்க ரொம்ப சந்தோஷம் நானும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்கேன் ஸோ எல்லாரும் மக்கள் எல்லாருமே ஃபாலோ பண்ணிக்கிட்டு தான் இருக்கும் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஸோ அதான் சொன்னேன் ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு விஷன் இருக்கும் அவர் அந்த விஷன் எடுத்துட்டு அவர் ஒரு விஷன் பண்ணணும்னு வராரு அதுக்கு என்ன தரவாக எல்லாமே வச்சுக்கோங்களேன் ஜென்ரலாகவே ஏன்னா பிகாஸ் என்னோட கவுண்டர் பார்ட் இல்லை ஸோ ஒரு சான் நடிகனா ஒருத்தர் ஒரு விஷயம் பண்ணுறாருன்னா அதை ரெஸ்பெக்ட் பண்ண வேண்டியது என்னோட ஆனால் அவரோட எண்ணங்களுக்கு அவர் அவர் ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறாரு அதை ஃபாலோ பண்ண வேண்டியது அப்படின்னா வேரி வேரி ஸ்டார்லிங்கிறது நம்ம இக்னரெண்டாக இருக்க முடியாது எனக்கா எனக்கு இப்போ நடிப்பை தவிர எதுவுமே கிடையாது நிறைய பண்ண வேண்டியது இருக்குது ஸோ இன்னும் சாதிக்க வேண்டியதுன்னு நிறைய விஷயங்கள் இருக்குது ஸோ அதுக்கான பயணம் நம்ம தொடர்ந்துக்கிறது எல்லா நடிகரையும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அது விதேசர் இப்போ போயிருக்கான போது அவரையும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம் அவ்வளோதான இப்போதைக்கு நடிப்பு தானா பட் அப்கோர்ஸ் நான் வந்து நியூயார்க் ஃபிலிம் அகாடமியில் போயிட்டு நான் ஒரு பதினஞ்சு வருஷம் பதிமூணு பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி போய் கோர்ஸ் பண்ணேன் ஃபில்ம் மேக்கிங் கோர்ஸ் பண்ணேன் அது ஒரு நடிகனாக இது என்ன நடக்குது கேமராக்கு தென்னது தெரியணும் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு காரணம் பண்ணேன் பட் அது ரியலி என்னை ஹெல்ப் பண்ணும் இன் சரி என்ன லென்ஸ் யூஸ் பண்ணுறாங்க ஏன்னா கேமரா எல்லாமே நான் ஹேண்டில் பண்ணேன் ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய கிராஃப்ட்ஸை நம்ம கற்றுக்கிட்டே இருக்கும் ஒரு ஒன்று இப்போ எனக்கு வந்து ஸ்டன்ஸ் கோரிய ரொம்ப பிடிக்கும் ஸோ இதெல்லாம் என்னுடைய ஆசைகள் பட் ஆனால் இதில் அதுக்கு முன்னாடி நம்ம நம்ம வேலையில் இன்னும் நிறைய விஷயங்கள் ட்ரெண்டிங் இருக்குது அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு மேபி அதுக்கான விஷயங்கள் வரும்போது பண்ணுவோம் அதான் சொன்னேன் ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஆசை இருக்கும் அந்த டைம்ல அது பண்ணலான் தோணும் நீங்கள் வந்து இந்தியாவில் இந்தியாவிலே ஒரே அளவு பாராசூட்ல லைசன்ஸ் தெரியுமா உங்களுக்குலாம் இப்ப அதுக்கு போக முடியல انا வீட்ல வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் பண்ணிட்டாங்க இப்போ நான் ஒரு 78 எயிட் ஜம்ப் நைன் உட இல்ல வர மாட்டதா இருக்கு லைசென்ஸ் பண்ணது ஹார் லைசென்ஸ் வெச்சிருக்காருன்னு நினைக்கிறேனே ரொம்ப நன்றி நான் உங்க எல்லாரையும் மீட் பண்ணதுல ரொம்ப சந்தோஷம் எப்போதுமே பிரஸ் சப்போர்ட் எல்லா இடத்துலயும் இருக்கு கோவைக்கு வந்ததுல எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி அந்த மக்கள் எல்லாரையும் பாத்துறது எங்களுக்கு மகிழ்ச்சி थैंक यू so much थैंक यू ரொம்ப நன்றி थैंक यू you <laughs>